சத்திய சத்தம் ஒன்று. கவிதையானவரே. கவிதையானவரே, காலங்களின் தேவனே, கருவினில் கண்டவரே, கருவிழிக்கு ஒளியானவரே. கவிதையானவரே, காலங்களின் தேவனே, கருவினில் கண்டவரே, கருவிழிக்கு ஒளியானவரே. சேற்றிலே கிடந்த என்னை ஒற்றை பார்வையில் அன்பு செய்து நேசம் வசப்பட கவர்ந்தவரே. சேற்றில் கிடந்த என்னை ஒற்றை பார்வையில் அன்பு செய்து நேசம் வசப்பட கவர்ந்தவரே. நேச பார்வை கொண்டு நோக்கியே கனவில் மலர்ந்த பூக்களின் வாசத்தில் மகிழ்ந்தவரே. நேச பார்வை கொண்டு நோக்கியே கனவில் மலர்ந்த பூக்களின் வாசத்தில் மகிழ்ந்தவரே. பாவ நினைவுகளினால் உதிர்த்து சென்ற தூய வாழ்க்கையினை மீண்டும் புதுப்பிக்க வழியானவரே. பாவ நினைவுகளினால் உதிர்த்து சென்ற தூய வாழ்க்கையினை மீண்டும் புதுப்பிக்க வழியானவரே. உலுக்கிச் சென்ற பாடுகள் உபத்திரவங்களில் உடனிருந்து உலகம் மயக்கும் நினைவை கொன்றவரே. உலுக்கிச் சென்ற பாடுகள் உபத்திரவங்களில் உடனிருந்து உலகம் மயக்கும் நினைவை கொன்றவரே. மடிய வைத்த பாவத்தின் மீதும் வேட்டையாட நினைத்த இச்சையின் மீதும் ஜெயம் தந்தவரே. மடிய வைத்த பாவத்தின் மீதும் வேட்டையாட நினைத்த இச்சையின் மீதும் ஜெயம் தந்தவரே. இதயத்தில் வசனத்தை எழுதியே பாவத்தின் வேரை வதம் செய்து முற்றும் அறுத்தவரே. இதயத்தில் வசனத்தை எழுதியே பாவத்தின் வேரை வதம் செய்து முற்றிலும் அறுத்தவரே. விடையில்லா வாழ்க்கை விடைகளாகிவிட தொடரும் இருளின் கிரியை விடை பெற்றிடவே. விடையில்லா வாழ்க்கை விடைகளாகிடவே தொடரும் இருளின் கிரியை விடை பெற்றிடவே. நேச தழல் கொண்டு அனல் கொண்ட வார்த்தையால் கயவன் என்னை மீட்டெடுக்க கல்வாரியில் பலியானீரே. நேச தழல் கொண்டு அனல் கொண்ட வார்த்தையால் கயவன் என்னை மீட்டெடுக்க கல்வாரியில் பலியானீரே. சத்ருவின் கிரியைகளை அழித்து மீட்டெடுத்திடவே மனிதனாகி சிலுவையில் தவம் புரிந்த இயேசுவே போற்றி. சத்ருவின் கிரியைகளை அழித்து மீட்டெடுத்திடவே மனிதனாகி சிலுவையில் தவம் புரிந்த இயேசுவே போற்றி.